இப்போ வைகோ அவர்கள் ஒரு நடைப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. சமத்துவத்தை சமத்துவத்தை கொண்டு வரணும், சகோதரத்தை உருவாக்கணும், மதசார்பின்மையை காக்கணும் அப்படிங்கிற பல கோரிக்கைகளோடு அவர் நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு. திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி இருக்க பலரும் பங்கேற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் இதில் பங்கேற்கலை. இது எப்படி பார்க்குறது? அவங்க வந்து பல காரணங்கள் பேசப்படுது, புலிகள் படத்தை போட்டிருக்கிறாங்க, அதனால தான் பங்கேற்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் காங்கிரஸ் புறக்கணிச்சதை எப்படி பார்க்குறது?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வைகோவோடு பயணிப்பது எந்த லாபம் இல்லை. வைகோ காங்கிரஸுக்கு எப்பவுமே எதிரானவர். ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து அவருக்கு சண்டை, எண்பத்தி நாலுலேருந்து சண்டை. போதாக்குறைக்கு இப்போ பிரபாகரனுடைய படத்தை போட்டு தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா வைகோ எல்லாம் மறந்துட்டாங்க வயசான காலத்தில். கூட்டணி கட்சி சீட்டு கொடுக்க மாட்டேங்குது. இந்த நடைபயணத்தின் மூலம் வைகோ பேசப்படக்கூடியவராக மாற்ற வேண்டிய தேவை வந்திருக்கு.
ம்
இதுதான் இப்போ வைகோ. நீங்கள் இங்கே ஒரு நாள் செய்தி, இரண்டு நாள் செய்தியை தவிர இது எந்த விதமான பாதிப்பையும் மக்களிடத்தில் ஏற்படுத்தாது. வைகோ மறக்கடிக்கப்பட்ட ஒரு நபராக மாறி போய்விட்டார்.
ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கூட்டணிக்கு யாரோட போவீங்க அப்படின்னு கேட்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அமித்ஷாவுடைய வருகை பாஜக கூட்டணிக்குள்ளே வரதை வச்சு சொல்கிறாரா, இல்லை தாவேக்காவை போகிறத வச்சு சொல்கிறாரா?
இல்லைங்க, அவர் தாவேக்கெல்லாம் யாரும் அவரை கம்பளம் பட்டு கம்பளம் விரித்து வரவேற்கலாம் இல்லை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் விஜயை பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கார். நீங்கள் முதல் புது வருஷத்துக்கு அவர் ஆசீர்வாதம் வாங்க போனவங்க அத்தனை பேருமே முதலமைச்சர் கலை வந்துருச்சுங்கிறாங்க, முதலமைச்சரை போல நடந்துக்கிறாருங்கிறாங்க. யார்? எடப்பாடி. அப்போது டெல்லியிலிருந்து அவருக்கு கிடைக்கப்பட்ட சமிக்கைகள், விஜய் நெருக்கடி நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அவர் எப்படியும் பாஜக அதிமுக கூட்டணிகள் வந்து விடுவார். இதுதான் டெல்லியிலிருந்து வந்த செய்தி. டெல்லியிலிருந்து வந்த செய்தி முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, எடப்பாடி முதலமைச்சர் கலை வந்து விட்டது. ஆக டெல்லி ஏதோ நடந்து கொண்டு இருக்கிறது, பாஜக ஏதோ செய்து கொண்டு இருக்கிறது.